வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக அச்சு முறுக்கு பார்க்க போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, பிஞ்சு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், மூணு ஸ்பூன் மைதா மாவு, அரை கப் பவுட்ரு சுகர் எல்லாம் போட்டு கலந்துக்கிடுவோம். லேசாக கிண்டிக்கிடுவோம். இது முட்டை இல்லாமல் பண்ணுறோம், அதனால் தேங்காய் பால் ஊற்றி பண்ண போகிறோம். ஒரு அரை முடி தேங்காய், ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும். அது ஒரு கால் லிட்ரு வரைக்கும் இருக்கும் அந்த பால். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிறணும். அரிசி மாவு எடுத்து அதே கப்பில் பால் கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புன்றது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. அது அரை கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கிண்டிகிட்ருக்கேன். மொத்தமாக ஊற்றி க கிண்டினோம்னா கட்டி தட்டும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுறது கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அரிசி மாவு ரொம்ப தண்ணி இழுக்கும். அதனால் நீங்கள் தோசை மாவு பார்த்து கொண்டுற அளவுக்கு கலக்கிக்கோங்க. தேங்காய் பால் பத்தலைன்னா தண்ணி ஊற்றி கலக்கிடலாம். ஒரு ஸ்பூனில் இப்படி மாவு எடுத்து இப்படி கோடு போட்டோம்னா அந்த கோடு மூடக்கூடாது, அப்படியே இருக்கணும். கோடு போட்ட கோடு. அச்சு நல்ல அச்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது எண்ணெயில் நல்லா பிளங்குனதாக இருக்கணும். முத நாளே எண்ணெயில் நல்லா ஊற போட்டதாக இருக்கணும். நல்லா எண்ணெயில் காய வச்சுட்டு அதில் மாவில் முக்கி எடுத்தோம்னா நல்லா கலண்டு வந்துடும். இரும்பு அச்சை விட இப்படி உருக்கு அச்சு வந்து நல்லா இருக்கும். இரும்பு அச்சு கூட துரு பிடிக்கும், இது துரு பிடிக்காது. இப்படி அச்சு பார்த்து வாங்கிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடைகளில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது சுத்தமாக இருக்கும். நம்ம பயன்படுத்துகிற எண்ணெயை அடுத்து பயன்படுத்த மாட்டோம். அச்சில் முக்க முடியாத அளவுக்கு மிச்ச மாவு ஒரு கரண்டி இருந்துச்சு. அது சின்ன சின்ன அப்பமாக போட்டு எடுத்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் அப்பம் மாதிரி, அரிசி அப்பம் மாதிரி. அதனால் மிச்ச மாவையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இப்படி செஞ்சுருங்க. எல்லாமே வீட்டில் இருக்க பொருள்கள் தான். வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு இப்படி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செய்கிற நிறைய ரெசிபிஸ் இந்த சேனலில் போட்டிருக்கேன். அதுவும் பாருங்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அச்சு முறுக்கு பிடிக்குன்றதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துச்சு அப்படின்றதையும் சொல்லுங்கள்.